வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தின் 11வது நாள். தொடர்ந்து காணொலியை பதிவு பண்ண முடியல, இருந்தாலும் இப்போ பார்க்கலாம். துல்ஜாபூரில் இரவு தங்கிட்டு காலையில் நாங்கள் வந்த இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்துர்கா கோட்டை. நலதுர்கா கோட்டைன்னு தமிழில் நம்ம சொல்லும் பொழுது வரும்னு வச்சுக்கோங்களேன். தாரிக்கி பாரிஷ்டா அப்படிங்கிற நூலில் நல சக்கரவர்த்தி இந்த நிலப்பரப்பை ஆண்டதாக சொல்கிறாங்க. அந்த நல மகாராஜா தான் நம்ம ஊர் திருநள்ளாருக்கு வந்து சுவாமியை வணங்கி தன்னுடைய இன்னல்கள் நீங்க பெற்றிருக்கார் அப்படின்னு திருநள்ளாறு தல புராணம் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த கோட்டையை நம்ம பார்க்கணுன்னா முழுசாக ஒரு நாள் ஆகும். அப்படிப்பட்ட பிரம்மாண்ட கோட்டைங்க இது. அதனால நாங்கள் வெளியில் இருக்கிற பகுதியை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் ஊருக்கு வந்துட்டுருக்கோம்ல, அதனால வெளியிலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இந்த கோட்டைக்குள்ளே ஒரு சிறப்பான அம்சம் இருக்குது. என்ன தெரியுமா? நீர்வள ஆதாரம் தான். இந்த கோட்டைக்குள்ளே 2 அருவி ஓடுது. ஆண் அருவி, பெண் அருவின்னு 2 பிரம்மாண்டமாக. நீங்கள் காஷ்மோரா படம் பார்த்துருக்கீங்களா? நயன்தாரா இன்ட்ரடியூஸ் பண்ணுற நேரத்தில் ஒரு பெரிய அருவி அப்படி கோட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரிங்க இந்த கோட்டைக்குள்ளே இருந்தது. இதெல்லாம் நான் புகைப்படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ அழகான இந்த கோட்டைக்குள் இருக்கக்கூடிய நீர்வள ஆதாரத்துடன் இருக்கிறதுனால இந்தியாவில் பெரிய கோட்டைகளில் ஒன்றாக கருதப்படுது இந்த நலதுர்கா கோட்டை. நல்ல ஒரு கிளைமேட்டில் நிம்மதியாக அந்த கோட்டையை வந்து சுற்றி பார்க்கணும். நளன் தமயந்தி ஆண்ட நிலப்பரப்புன்னு வேற சொல்லிட்டாங்கல்ல. அப்போ நான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளேலாம் போய் காணொலியை பதிவு பண்ணி அதோட வரலாற்றெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து நாங்கள் அடுத்து போன இடம் எது அப்படின்னா, கர்நாடகாவில் மிக புகழ்பெற்ற ஒருத்தர் பசவண்ணா, அவர் வாழ்ந்த பகுதி தான் கல்யாண், பசவ கல்யாண் அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துக்கு பேர் கல்யாணி. அன்றைய காலகட்டத்தில் சாளுக்கியர்கள் ஆண்ட நிலப்பரப்பு இது. அவங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் ஆண்டாலும் இன்னைக்கு பசவ கல்யாண் அப்படின்னு அழைக்கப்படுது. 1956 மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்படும் பொழுது இந்த பேர் வேணும்னு இங்கே இருக்கிறவங்களாம் போராடி வாங்கியிருக்காங்க. அப்படி இந்த பேருக்கு முக்கியமானவர் யாருன்னா basaveshwara. பசவர், பசவண்ணா அப்படின்னு இவரை எல்லாரும் அன்போடு அழைக்கிறாங்க. 1131 பிறந்த இவருடைய வாழ்க்கையானது மிக உயர்ந்த கருத்துக்களை மக்களிடம் போதிப்பதாக அமைந்தது. அன்றைய காலகட்டத்தில் விதவை மறுமணத்தை ஆதரித்து குழந்தை திருமணத்தை எதிர்த்து பெண்களுக்கான அநீதிகளை களையும் தன்மையில இருந்தது. சிவன் ஒருவனே கடவுள், அவனை அடைவதன் மூலம்தான் வீடு பேரை அடையலாம் அப்படிங்கிற கோட்பாடை வகுத்தார் இவர் தான். சாதி பாகுபாடு, சடங்கு, உருவ வழிபாடு இதெல்லாம் களையிறதுல பெரிதும் ஈடுபட்டார். புலால் உண்பதையும் கள் குடிப்பதையும் கைவிட்டாதான் கடவுளை நீங்க உணரவே முடியும் என்ற கடுமையான நிபந்தனைகளை விதித்த இவருடைய இயக்கத்தை வீர சைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, லிங்காயத்துக்கள் அப்படின்னு அழைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த உருவ அமைப்பு 108 அடி. இந்த 108 அடி உருவ சிலை தான் முதன் முதலில் இந்தியாவில் மிகப்பெரியதாக அமைக்கப்பட்ட உருவ சிலை. அதுக்கப்புறம் தான் நம்ம ஐயன் வள்ளுவருக்கு கூட சிலையை பெருசாக அமைச்சாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு பெருசாக அமைச்சிருக்காங்க. முதன் முதல்ல இவருக்கு அமைச்சிருக்காங்கன்னா இவர் எப்பேற்பட்டவர்னு பாருங்க. கர்நாடகாவில் பெரும்பான்மையான கடையில் இவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த ஓவியத்தை பார்த்து நான் இவரோட பிக் ஃபேனாக ஆல்ரெடி மாறிட்டேன். யார்கிட்ட கேட்டாலும் இவர் யாருன்னா பசவண்ணா அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது இவர் வாழ்ந்த இந்த கோட்டைக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னு போய் பார்த்தா கோட்டை பராமரிப்பு காரணமாக 3 மாதத்துக்கு கோட்டைக்குள்ளே யாரையும் உள்ளே விடலைன்ட்டாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் பசவண்ணாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன், அவர் வாழ்ந்த இடங்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த இடத்துல இருந்து அந்த பாதையனாலும் பார்த்துட்டு வரேன்னு பெர்மிஷன் கேட்டு உள்ளே வந்தோன்னா பாருங்கள், எனக்கு அவ்வளோ சந்தோஷம். சாளுக்கிய மன்னர்கள் காலத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் இந்த புகழ்பெற்ற இடத்துக்கு வந்தால் கூட பசவண்ணா தான் என் மனசில் நீங்கா இடம் பெற்றுட்டார். கூகுள் உதவியோடு அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்த பிறகு இன்னும் பெரிய பிக் ஃபேனாக மாறிட்டேன். முதன் முதல்ல ஆன்மீகத்துக்கு பாராளுமன்றத்தை ஆரம்பித்தது யாருன்னா இவர் தான். வீர சைவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்குள்ள ஒரு பெரிய புலங்காகிதமே நடக்குதுன்னா அந்த நெறியை முதன் முதலில் வகுத்து அதை மக்களிடம் பரவச் செய்த பசவண்ணா வாழ்ந்த இந்த நிலப்பரப்பு எப்பேற்பட்டது அப்படிங்கிற நினப்பில் தான் உள்ளே போனேன். ஒரு நாள் இவர் வாழ்ந்த இடம், இவர் அவதரித்த தலம், இவர் சமாதி அடைந்த இடம் அப்படின்னு இவரோட வாழ்க்கை வரலாறு முழுவதுமாக முடிக்கணும். அதுக்குன்னே ஒரு குட்டியாக ஒரு ட்ரிப்பு போடணும்னு மனசில் ஒரு பெரிய கங்கணத்தை கட்டியிருக்கேன்னா பாருங்கள். சித்திரதுர்கால இருந்து இவரை நான் பார்த்துட்ருக்கேன். இவரோட மடத்தில் தான் நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் 2 முறையும் சாப்பிட்ருக்கோம். 12ஆம் நூற்றாண்டுலேருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் அவருடைய அமைப்புகளில் அன்னதானத்தை போட்டுகிட்டே இருக்காங்கன்னா பாருங்கள், 3 வேளையும் வேற லெவல். ஒரு இடத்துலலாம் களி கொடுத்தாங்க, கேப்ப களி. என்னென்ன யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்னுடைய குரு ராகவேந்திரர், எங்களோட ஐயா வள்ளலார், ஸ்ரீ அரபிந்தோ, இவங்களுடைய காலங்களுக்கெல்லாம் முன்னாடி அவதரித்த basaveshwara என் மனதில் நீங்கா இடம்பெற்று விட்டார். இவருடைய கொள்கை அப்பேற்பட்டது. சிவ வழிபாட்டை அடைவதற்கு இவர் விட சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமானது என்ன தெரியுமா? கோபம். இவரோட வாழ்க்கை வரலாற்றில் கூட கோபப்பட வேண்டிய நேரத்தில் கோபப்படாமல் இருப்பார். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்து நான் கோபப்படுறது எவ்வளோ குறைஞ்சி போச்சு தெரியுமா? என்னை முன்னாடி தெரிஞ்சவங்க இப்போல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாயிட்டீங்கன்னு. அந்த அளவு என்னோடய கோபத்தை சிறிது விட்டுருக்கேன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் பசவண்ணா. அப்பேற்பட்ட இவருடைய வரலாறு, இவர் வாழ்ந்த நிலப்பரப்பு எப்பேற்பட்டதில்லை. நம்மளுடைய பாரத தேசம் அவ்வளோ பழமையானது. ஆன்மீகத்துக்கான அத்தனை பேரும் எங்கே உருவாகியிருக்காங்க பாருங்கள், நம்ம ஊரில், நம்ம நாட்டில் அப்படின்னு நினைக்கும் போது கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இதெல்லாம் நினச்சிட்டு அடுத்து நாங்கள் பயணம் பண்ணது எங்கன்னா வீரபத்திர சுவாமி கோயிலுக்கு. ஹும்னாபாத் வீரபத்திர சுவாமி கோயில் மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகான்னு 4 மாநில மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய வீரபத்திர சுவாமி. ராமச்சந்திர ஜாதவ் அப்படிங்கிறவர் இந்த கோயிலை புனரமைச்சிருந்தா கூட மிக மிக பழமையான திருத்தலம் இந்த தலம். இந்த இடத்துல நம்மளுடைய திருமுறை பாட்டை படிக்கும் பொழுது எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு பக்கம் மகாராஷ்டிரா மராட்டியில் சாமியை கும்பிட்றாங்க, ஒரு பக்கம் கன்னடத்தில் கும்பிட்றாங்க, ஒரு பக்கம் தெலுங்கில் கும்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் தமிழில் நம்ம கும்பிட்றோம். அடேங்கப்பா, எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? இதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போதும் இந்த கோயிலில் நகரக்கூடிய 2 தூண்களுக்கு பிரசித்தி பெற்றது அப்படின்னு கேள்விப்பட்டு உள்ளே போனால் அந்த தூணை நகர்த்தவே முடியலை. கட்டட அமைப்பெல்லாம் கொஞ்சம் மாற்றுனதுனால அது நகராமல் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு செமையான சந்தோஷத்தில் அடுத்த திருத்தலத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இங்கே ஒரு பக்கம் கல்யாணம் நடந்துட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் ஒரு பையனுக்கு ஏதோ வித்தியாசமான சடங்கு அமைப்பை வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், இவர் தான் நம்ம basaveshwara. எப்படியெல்லாம் இருக்காருன்னு எங்கே பார்த்தாலும் இவர் வந்துடுவாருங்க நான் போகிற இடத்துக்கெல்லாம். அதனால தான் இவர் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு தனி ட்ரிப்பே போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ கண்டிப்பாக இன்னும் அவருடைய வாழ்க்கை வரலாறை அந்தந்த இடத்துக்கு பயணப்பட்டு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் நம்ம அக்கா சுவாமிகளை பாருங்கள். இவங்க ஸ்ரீசைலத்தில் ஒரு குகையில் தவம் பண்ண இடத்துக்கெல்லாம் நான் போயிருக்கேன். என்ன அந்த வீடியோலாம் போட எனக்கு டைமே இல்லைங்க. நிறைய காணொலி இருக்குது, அதை பதிவு பண்ணுவதற்கு நேரமின்மை. ஏன்னா நான் முழு நேரம் யூடியூபரில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, அதுதான் அந்த நகரக்கூடிய விளக்கு தூண். எப்படி நகர்த்த முடியாமல் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏதாவது காரணம் இருக்கும். கீழே தான் சும்மா தூணை சுற்றி சுற்றி வந்தேன், தூணு தான் சுற்றலை, நம்மளால் அதை சுற்றலாமேன்னு. பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை அற்புதமானது. இதை மனது நிறைத்து விட்டு அடுத்த ஊருக்கு நாங்கள் போனோம். அதை பற்றி அடுத்த காணொலியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.